என் இனிய வலைதள பிரியர்களுக்கு அன்பு, பண்பு, நேசம் இவைகளை அனைத்தையும் எனக்கு தெரிஞ்சவரை உங்களுடன் பகிர்ந்து வருகிறேன். நான் சொல்வதில் ஏதேனும் குறை நிறை இருக்குமே ஆனால் என்னுடைய படைப்பின் முடிவில் என்னுடைய அலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டு உள்ளது. நீங்கள் அதை தொடர்பு கொண்டு என்னுடைய குறை நிறைகளை நீங்கள் சுட்டி காட்டலாம். நான் என் வாழ்வில் பட்ட கஷ்டங்கள், துரோகங்கள், வலிகள், நான் கடந்து வந்த பயணத்தின் சுவடுகளின் வழிகள் இவைகளை அனைத்தையும் உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். எனவே என்னுடைய படைப்புகளில் உங்களுக்கு நிறைவாய் இருந்தால் வாழ்த்துங்கள், அதை பணிவாய் பெற்றுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் குறை இருந்தாலும் சுட்டி காட்டுங்கள், அதையும் மன நிறைவாய் திருத்திக் கொள்கிறேன். இந்த கவிதையில் பண்புகளை பற்றிய தன்மைகளை இதில் சொல்லியிருக்கிறேன். இதன் தலைப்பு இதுவா மேம்படுத்தும் வாழ்வினை. தலைப்பு இதுவா மேம்படுத்தும் வாழ்வினை. நல்ல பண்புகளை மறந்து சென்று விட்டோமே கடந்து. நல்ல பண்புகளை மறந்து சென்று விட்டோமே கடந்து. விஞ்ஞானமே கதியாய் கிடந்து தவிக்கிறோமே மதியை இழந்து. விஞ்ஞானமே கதியாய் கிடந்து தவிக்கிறோமே மதியையும் இழந்து. மூளையை விழுங்குகிறது விஞ்ஞானம், ஆனால் இதற்கு பெயர் நவீனம். மூளையை விழுங்குகிறது விஞ்ஞானம், ஆனால் இதற்கு பெயர் நவீனம். இதையும் ஏற்றுக்கொண்டோம், இதனால் பண்புகளை கொன்றோம். இதையும் மனித இனம் ஏற்றுக்கொண்டோம், இதனால் நல்ல பண்புகளை கொன்றோம்.
மனிதன் என்பதை மறக்கப் போகிறோம், இனி மிருகமாய் வாழப்போகிறோம். மனிதன் என்பதை மறக்கப் போகிறோம், இனி மிருகமாய் வாழப்போகிறோம்.
பண்றாங்க. ஐயோ.
அப்படித்தானே வாழ்கிறோம். அன்பு என்றாலே வெறுக்கிறோம். அப்படித்தானே வாழ்கிறோம். அன்பு என்றாலே வெறுக்கிறோம். முதலில் சிரிப்பை மறந்தோம். இதனால் அகத்தை தீய சிந்தனைகளால் நிறைத்தோம். முதலில் சிரிப்பை மறந்தோம், அதனால் அகத்தை தீய சிந்தனைகளால் நிறைத்தோம். பேராசை கொண்டு திளைத்தோம், இருந்த அமைதியையும் தொலைத்தோம். பேராசை கொண்டு திளைத்தோம், இதனால் இருந்த அமைதியையும் தொலைத்தோம். முகத்தில் போலியான ஒப்பனை, இது ஆடம்பரத்தின் கர்ச்சனை. முகத்தில் போலியான ஒப்பனை, இது ஆடம்பரத்தின் கர்ச்சனை. அகத்திலும் விளம்பர சோதனை, இதுவா மேம்படுத்தும் வாழ்வினை. அகத்திலும் விளம்பர சோதனை, இதுவா மேம்படுத்தும் வாழ்வினை. எனவே மனித இனமே, வாழும் காலங்கள் சொற்பம், அதில் முறையாய் ஒற்றுமையாய் வாழ்வோம் என்ற சிந்தனையே எல்லோருக்கும் உதிக்க வேண்டும். பேராசையால் தான் இன்று பெரும் போராட்டங்கள் மட்டும் அல்ல, பெரும் பெரும் அழிவுக்கான போர்களும் உலகளவில் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எனவே அன்பு பண்பு என்ற வழித்தடத்தில் நாம் பயணிப்போமே ஆனால் கண்டிப்பாக மகிழ்ச்சியை மட்டுமல்ல வாழ்வின் வளர்ச்சியையும் நம்மால் காண முடியும். எனவே பேராசை என்பதை தவிர்த்து தனக்குள்ளான தகுதிக்கான ஆசைகளை நிலை நிறுத்தி அதன் வழி சென்று நம் வாழ்க்கையை முன்னடத்தி செல்வோம் என்ற உறுதியை நாம் ஒவ்வொருவரும் எடுத்தால் மட்டுமே அன்பு பண்பு என்ற நமக்கான வழிகாட்டுதலை நாம் பின்பற்ற முடியும் என்பதை இந்த கவிதையில் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். மேலும் அடுத்த வாரமும் இதேபோல் எனக்கான பாணியில் 8 தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வருகிறேன். மீண்டும் சந்திப்போம். வரும் வரை பொறுத்திருங்கள். நன்றி, வணக்கம்.